மசூம் அமார் நிறைந்த பெரியவர்களே சகோதரர்களே இன்று ஓதப்பட்ட ஆயத்துகளில் போர் சம்பந்தமாக ஒரு விளக்கத்தை அல்லாமை தருகிறான் நிறைய இடங்களில் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்துள்ளான் குறிப்பாக யுத்தம் நடந்த நாளிலும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தான் இந்த குனை என்பது இந்த போர் நடப்பதற்கான பின்னணி என்ன என்பதை சரித்திரத்தில் பார்த்தால் இதில் எட்டாம் ஆண்டு ரமலான் மாதம் மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு முஸ்லிம்களின் ஆளுமையின் கீழ் வந்துவிட்டது இஸ்லாமத்தினுடைய கடுமையான எதிரிகளெல்லாம் மன்னிக்கப்பட்டார்கள் யாரெல்லாம் நம்முடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று நினைத்தார்களோ அவர்களுக்கெல்லாம் பாதுகாக்க பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது அது ஒரு பெரிய வரலாறு மதீனாவும் மக்காவும் இஸ்லாமிய ஆளுகைக்கு உட்பட்டு வந்ததற்கு பின்னால் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆட்டம் வந்தது தாயிஃப் என்பது பணக்காரர்கள் வசிக்கின்ற ஒரு உல்லாச ஸ்தலம் அது யாருடைய சொல்லுக்கும் மாட்டார்கள் நாயகம் செல்ல லா செல்லும் அவர்கள் கூட இவர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பதற்காக வேண்டி பயணம் புறப்பட்டு சென்ற நேரத்தில் அங்கே இருந்த பெரும் செல்வந்தர்கள் சொற்களாலும் கற்களாலும் அடித்து நபியவர்களை துன்புறுத்திய வரலாறு நமக்கு தெரியும் அவர்களிலே மாலிக்குமுன் என்று சொல்லப்படுகிற ஒருவர் தன்னுடைய ஆட்களிடத்திலே பேசிக்கொண்டிருக்கிறார் மக்காவும் வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பிறகு இனி நமக்கு எந்த வகையிலையும் பாதுகாப்பு கிடையாது எனவே இவர்களை வீழ்த்த வேண்டும் இதுவரை முகம்மது பார்த்ததெல்லாம் சாதாரண போராளிகளைத்தான் சொல்ல போனால் ஒரு யதார்த்தவாதிகள் என்று சொல்லலாம் அவர்களிடத்திலே நான் போர் புரிந்து தன்னை பெரிய வீரன் என்று நிலைநாட்டிக் கொண்டாரே தவிர சரியான வீரனிடத்திலே அவர் மோதவில்லை இனி அடுத்து மோதப் போகின்றார் நாம் தான் அவரிடத்திலே மோதப் போகின்றோம் எப்படியாவது அவனை காலி செய்ய வேண்டும் அவனை சார்ந்தவர்களையும் தொலைநடுங்க செய்ய வேண்டும் அதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்து கொள்ள வேண்டும் என்று பேசினார் அப்போது சொன்னால் இந்த தாயு பகுதியில் இருக்கக்கூடிய பனு ஹவாஸின் ஒரு பெரிய கோத்திரம் அது அந்த பனுஹவாசனுக்கு கீழே பனு சதீஷ் என்று சொல்லப்படுகிற ஒரு பெரும் கோத்திரம் இந்த பனு ஹவாஸின் பனு சகீப் என்ற மட்டுமல்ல அக்கம்பக்கம் இருக்கக்கூடிய எல்லா கோத்தரங்களும் ஒன்றிணைந்து விட்டன அப்போது அவன் ஒரு உத்தரவு போட்டான் இனி ஒன்று வெற்றி இல்லையானால் சாவுதான் செத்து அடிய வேண்டும் வருகின்றவர்கள் தன்னுடைய மனைவியை கூட்டிக் கொண்டு வர வேண்டும் நம்முடைய உயிர் போனால் அந்த மனைவியை பார்த்து நீங்கள் படிப்பினை பெற வேண்டும் மனைவி போயிருவா மக்களை கூட்டிட்டு வாங்க அந்த மக்களை பார்க்கும் போது உங்களுக்கு ஒரு வீரம் அதிகமாகும் மக்கள் எத்தியுமா போயிருவாங்களே நம்ம தோத்து போயிடக்கூடாதுன்னு சொல்லி உங்களுடைய மக்களை உங்களுடைய உறவுகளை தாய் தந்தையர்களை சகோதரர்களை எல்லாம் அழைத்து கொண்டு வாருங்கள் ஒரு ஆள் வந்தான்னா அவங்க கூட பத்து பதினஞ்சு இருபது அந்த குடும்பமே இருக்கும் அந்த குடும்பம் பின்னாலே நிற்கும் இவன் போர் செய்வான் இவனுக்கு பின்னாலே அந்த கூட்டம் நிற்கும் இது போன்ற அமைப்பிலே அந்த குடும்பங்களை எல்லாம் சேர்த்து பார்த்தால் இருபத்தி நாலாயிரம் என்றும் இன்னொரு அறிவிப்பின்படி இருபத்தி எட்டாயிரம் பேர்கள் இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது ஆனால் இதிலே போராளிகள் என்று சொல்லப்படுகிற போர் செய்வதற்கு தகுதி உள்ளவர்கள் நாலாயிரத்து சில்லறை பேர்கள்தான் அங்கே இருந்திருக்கின்றார்கள் ஆயுதங்களோடு முழு தயாரிப்போடு மக்களை எல்லாம் தயார் செய்து கொண்டு செய்தி பெருமானார் அவர்களுக்கு ஒரு உளவு பார்க்க சென்ற ஒரு சகாபியின் மூலமாக தெரிந்தது ரெண்டு நாள் அங்கே போய் தங்கியிருந்தார் என்னென்ன பேசுகிறானோ என்ன திட்டம் போட்டிருக்காங்க எல்லாம் உளவு பார்த்து கொண்டு இங்கே வந்து சொல்ல வேண்டும் என்று பெருமானா செல்ல அல்லாஹூ அலி அவர்கள் நியமித்தார்கள் இப்போது இங்கிருந்து புறப்படும் போது மக்காவுக்கு அத்தாபுபுல் உசைத் என்பவரை பொறுப்பாளியாக நியமித்துவிட்டு போனார்கள் புதிதாக ஏராளமான பல்லாயிரக்கணக்கான பேர் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள் அவர்களுக்கு இஸ்லாத்தினுடைய ஆரம்ப பிரச்சனை கொள்கைகளை எல்லாம் தருவதற்காக வேண்டி மிகப்பெரிய அறிஞர் ஜபல் ரதி எல்லாம் ஒன்னவர்களை மக்கள் அவி இருக்க சொல்லிவிட்டு படை புறப்படுகிறது என்ற இடத்திலே அவர்கள் செல்லுகின்றார்கள் ஹொனென் என்பது மக்காவிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு இடம் அது அந்த ஹொனெயின் என்ற இடத்திலே தான் போர் நடக்கிறது அந்த போருக்கு முன்னால் என்னென்ன முஸ்தீபுகள் முன்னேற்பாடுகள் செய்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளை எல்லாம் பெருமானார் சல்ல அல்லாஹ் அலி அவர்கள் தெரிந்து கொண்டதற்கு பின்னால் அவர்கள் சிலரிடத்திலே சஃபானு உமையா ஆயுதத்தினுடைய சப்ளை ஒரு பெரிய டீலர் என்று சொல்ல வேண்டும் நிறைய ஆயுத கிடங்குகளை வைத்திருக்கக்கூடிய ஒருவர் என்பவன் பதில் போரிலே கொல்லப்பட்டார் அதற்கு பின்னாலே மக்கா வெற்றி கொல்லப்பட்டதற்கு பிறகு உமையா இஸ்லாத்திற்கு வருகிறார் இப்போ சப்யா நபி அவர்களை வெட்டுவதற்காக வேண்டி வந்த அவர் நபி அவர்களுடைய திருமுகத்தை பார்த்ததற்கு பிறகு நான் இவர்களையா வெட்ட வந்தேன் இந்த முகம் பொய்யனுடைய என்று சொல்லி நடுங்கி போய் விஷந்தோ இந்த கத்தியை கொண்டு வந்த ஆள் அப்படியே முடக்கி கொண்டார் அந்த சஃபன் உமையா விடத்திலே பெருமானார் செல்லல்லாக அழகிய செல்லும் அவர்கள் உங்களால் முடிந்த இரும்பு கவசங்களை நீங்கள் தாருங்கள் என்று சொன்னார்கள் எதுக்கு என்று கேட்டார்கள் அல்லது மக்காவாசிகளை தாக்கவா எதற்கு கேட்கிறீர்கள் தெளிவா கேட்டார் நான் இரவலாக கேட்கின்றேன் உங்களுக்கு திருப்பி தரப்படும் என்று சொன்னார் சரி தருகிறேன் என்று சொல்லிவிட்டார் அதற்கு பிறகு இன்னொருவர் அந்த சொல்லப்படுகிறவர் இதே போன்ற ஆயுதங்களை நிறைய வைத்திருந்தார் அவரிடத்தில் இருந்து மூவாயிரம் ஈட்டிகள் இரவலாக வாங்கினார்கள் இதுபோன்று தளவாடங்கள் ஆயுதங்கள் குறைவாக இருந்த நேரத்திலும் ஆங்காங்கே இருந்து இரவல்கள் முடிந்தவரை காசுபனங்கள் கொடுத்து எல்லாம் வாங்கி தயார் நிலையில் இஸ்லாமிய படையும் ரெடியாக இருக்கிறது ஒரே யுத்தம் துவங்குவதற்கு சற்று நேரத்திற்கு முன்னால் பெருமானார் செல்லு அவர்கள் எல்லாரையும் அணிவகுத்து நிற்கச் செய்து முறையாக போரை துவங்கினார்கள் அதிலே ஒருவன் ஷைபா என்று சொல்லப்படுகிற ஒருவன் ஷைபா இஸ் உஸ்மான் ஷைபா இபுன் உஸ்மான் என்பவன் வெறி கொண்டு நிற்கிறார் அவனுடைய சிறிய தந்தை அலிரதியல்லாஹோ ஒன்னவர்களால் பதிலே கொல்லப்பட்டிருக்கிறார் அவருடைய தந்தை அம்சா அவர்களால் கொல்லப்பட்டிருக்கிறார் பழிவாங்கிய தீருவேன் என்று நீண்ட நாள் வஞ்சத்தை வைத்துக் கொண்டு கங்கணம் கட்டிக்கொண்டு திரிந்து கொண்டிருந்த அவனுக்கு இங்கே ஒரு வாய்ப்பு ஷேபாய்புல் உஸ்மான் எப்படியாவது முகம்மது தலையை வெட்ட வேண்டும் என்பதுதான் அவருடைய சரியான லட்சியம் அதற்காக வேண்டி சந்தர்ப்பத்தை பார்த்து அங்கும் எங்கும் எப்படியாவது தெரிந்து திரிந்து எங்கேயாவது தனிமை கிடைக்குமா என்று பார்த்தான் ஆனால் பெருமானார் செல்லெல்லாம் அலீவ செல்லும் அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சாபாக்களுக்கு இடையில் அவர்களை போய் கை வைக்க முடியவில்லை ஒரு தருணம் ஏற்பட்டது என்ன தருணம் சாபாக்கள் எல்லாம் திடீர் தாக்குதல் நடத்திய நேரத்தில் என்பவன் அவனை சார்ந்தவர்கள் திடீர் தாக்குதல் நடத்திய நேரத்திலே பெரும் கூட்டம் முஸ்லிம்கள் ஏன் ஓடினார்கள் என்றே தெரியவில்லை அதற்கான காரணம் சொல்லுகிறான் இது அச்சப்பும் கஸ்ரத்துக்கும் பலம் துமுனி அன்கும் கும் நீங்கள் பெரும்பான்மை பலத்தோடு களம் இறங்குகின்றீர்கள் பதினாலாயிரம் பேர்கள் இருந்தார்கள் ஆயுத பலங்களும் முஸ்லிம்களுக்கு இருந்தன அவரிடத்தில் இருக்கக்கூடிய அளவை விட பன்மடங்கி முஸ்லிம்களுடைய படையில் இருந்தார்கள் பதினாலாயிரம் பேர்கள் களமிறக்கப்படுகின்றார்கள் எனவே சாவாக்களுக்கு இதுல போய் நம்ம என்ன தோக்கவா போறோம் நன்னு உலவமின் தில்லத்தின் ஆள்கள் அதிகம் கம்மியா இருக்கிறாங்க நாம தோக்க போறதே கிடையாது ஏன் இப்படி தோற்கின் எப்படி வெல்லும் சொல்றோம் இல்லையா அந்த மாதிரியான பாணியில நல்லுகுலப மின் கிள்ளத்தின் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னாங்க அல்ல சொன்னா அல்லாவுக்கு இந்த வார்த்தை புரியும் பிரியப்படல ஏன் கம்மின் சுயத்தின் கலீலத்தின் அலபத் சுயத்தன் கசீரத்தன் வீதன் இல்ல மிக சிறு படை பெரும்பான்மையை வென்று உலகத்தில் சாதனை படைத்த ஒரு கூட்டம் தான் இந்த முன்னூத்தி பதிமூன்று பேர் சென்று போருடைய எண்ணமே இல்லாமல் போர்க்களத்திலே குதித்து பசியோடும் பட்டினியோடும் கட்டைகளையும் மட்டைகளையும் வைத்து போர் செய்து வெற்றி கண்ட ஒரு கூட்டம் தான் இவர்கள் காளித்துமன் வலியுறதாக ஒன்னவர்கள் அறுபது பேரை மட்டும் கொண்டு சென்றார்கள் படை திரட்டி கொண்டு சென்றார்கள் பல ஆயிரக்கணக்கான பேர்கள் கொண்ட பெரும் கூட்டத்தை அடித்து வரட்டினார்கள் வரலாறு உண்டு ஆனால் இவர்கள் நாம் அதிகமான ஆட்கள் இருக்கின்றோம் படை பலமாக இருக்கிறது எனவே இந்த படையை யாரடா தோற்கடிக்க முடியும் என்ற பாணியில் சொன்னது அல்லாவுக்கு விருப்பம் இல்லை இப்படி நம்மை மறந்துவிட்டு அல்லாவுடைய உதவிகளை மறைந்து மறந்துவிட்டு இந்த ஆயுதங்களின் மீதும் ஆட்களின் மீதுமா நம்பிக்கை கொள்ளுகின்றீர்கள் என்று அல்லா ஒரு சிறிய சோதனையை இடையில் நடத்தினார் அதுதான் சாபாக்கள் பின்னங்கால்கள் பிடரியில் அடிக்க ஓடு ஓடு ஓடுகின்றார்கள் ரசூல்லா சொல்றார் அங்கே நிற்கிறான் ரசுல்லா மட்டும்தான் படையை முன்னே கொண்டு போய் போனார்கள் தன்னுடைய வாகனத்தை முன்னாலே செலுத்தினார்கள் என்ன ஓடுறத பார்த்த உடனே அப்பா எல்லாம் வந்து அவங்களை கூப்பிட்டாங்க அப்பாஸ் ரதி அல்லாம் சப்தம் போட்டா மைக்க தேவையில்லை கடுமையான சப்தம் அப்பாசே கூப்பிடுங்கள் சிறிய தந்தை அவர்கள் அபாஸ் அவர்களை நீங்கள் கூப்பிடுங்கள் எல்லாரையும் மரத்துக்கு கீழே பையத்து செய்தார்களே உயிர் மீது பையத்து செய்தவர்கள் கூப்பிடுங்கள் அவர்களை புதேபியா வாசிகளை கூப்பிடுங்கள் நபியவரிடத்தில் வையத்து செய்தவர்கள் யாரோ வாருங்கள் என்று கூப்பிடுங்கள் கடுமையான சப்தத்தில் கூப்பிட்டார்கள் செல்லும் இருந்த இடத்தில் இருந்து நகராமல் முன்னேறி செல்லுகின்றார்களே தவிர பின்னோக்கி போகவில்லை நபி அப்துல் முத்தலீம் நான் யாரடா நான் நபி அப்துல் முத்தலீம் குடும்பத்தில் பிறந்தவனடா அவனுக்காவது தைரியம் இருந்தால் வாங்கடா என்று பெருமானார் அர்சல் அல்லா அலி அவர்கள் தைரியத்தோடு தனிமையில் நிற்கின்றார்கள் இந்த நேரம் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது சைபாயி உஸ்மானுக்கு வாய்ப்பு கிடைத்தது அதற்கிடையில் வந்து வந்துவிட்டார்கள் பெரும் படை திரண்டு விட்டது படை திரண்ட நேரத்தில் ஒன்றும் செய்ய முடியவில்லை கூட்டத்திற்கு நடுவில் இருக்கக்கூடிய ஷைபாவை வா என்று கூப்பிட்டார்கள் ஷைபா இன் உஸ்மான் வருகிறார் வா உன்னுடைய லட்சியம் எனக்கு புரியும் என்று சொல்லிவிட்டு அவருடைய நெஞ்சிலே கை வைத்து தடவினார்கள் ஷைபா உஸ்மான் சொல்லுகின்றார் இதுவரை உலகத்திலேயே எனக்கு ஒரு பெரிய எதிரி என்று சொன்னால் முகம்மது தான் நெஞ்சிலே கைவிழித்து தடவினார்கள் அவ்வளவுதான் என்னுடைய உலகம் மாறி போய்விட்டது அலி வசல்லம் அவர்களை விட எனக்கு நேசம் மிக்கவர்கள் யாரும் இல்லை என்கிற சிந்தனை எனக்கு ஏற்பட்டது தடவி கொடுத்து விட்டு காபிரி இடத்திலே புகுந்து போர் செய்யுங்கள் என்று அனுப்பிவிட்டார்கள் எதற்காக வந்தவர் பல பேரை அடித்து வெட்டி சாய்த்து விட்டு காவிரி போர் விட்டு வருகிறார் இந்த ஒரு சம்பவம் அங்கே நடந்தது கண்ணியத்திற்குரியவர்களே போர்க்களம் நடந்து கடைசியாக உக்கிரமமான போர் நடந்த நேரத்திலே கமாண்டராக இருக்கக்கூடிய என்பவர் ஓடிவிட்டார் அவன் ஓடியவுடனே அவனுடன் இருந்த பெரும் தலைவர்கள் மொத்தம் பதினாலு பேர் அந்த பதினாலு பேர்களும் ஓடிவிட்டார்கள் தலைவர்கள் எல்லாம் ஓடியதற்கு பிறகு நமக்கு என்ன வேலை என்று படையில் இருந்த அத்துனை பேரும் புறப்பட்டு ஓடுகின்றார்கள் ஓடுகின்றார்கள் கடைசியாக கொண்டு வந்த கனிமத்து பொருள்கள் போர் சல்லங்கள் எல்லாம் வந்தது இதற்கிடையிலே ஒருத்தர் வந்து சொல்றார்கள் யார சூழல்லாம் கண்ணால பார்த்த எல்லா வகையான ஆயுதத்தோட என்ன பலத்தோட நம்மை எதிர்ப்பதற்கு தயார் நிலையில் இருக்கிறார்கள் என்று சொன்ன போது பெருமானார் செல்லல்லாஹ் வடிவில் செல்லும் அவர்கள் புன்முறுவல் பூத்து விட்டு லேசான சிரிப்பு சிரித்து விட்டு அவர்கள் சொல்லுகின்றார்கள் ஒன்னு இல்ல இது பூரா முஸ்லிம்களுக்கு செல்வமாக போர் செல்வமாக வரப்போகிறது என்று முன்கூட்டி அறிவித்து விட்டார்கள் போர் தொடங்குவதற்கு முன்னாலேயே இந்த அறிவிப்பு வந்துவிட்டது அதற்கு பிறகு இவர்தான் தான் சுஹைலுபின் ஹனீஃப் என்பவர் சுஹைலுபின் ஹனீஃப் தான் இந்த செய்தியை சொன்னார் அதில் சுஹைலுபின் ஹங்கலா என்பவர் இந்த செய்தியை சொன்னதற்கு பிறகு போர்க்களத்தினுடைய நிலைமையே தாறுமாறாக மாறிவிட்டது முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைக்கிறது நீண்ட சம்பவம் சுருக்கமாக நான் சொல்லி இப்போது பெருமானார் இடத்திலே அந்த பகுதி பூராமையும் வந்துவிட்டது எதிரிகள் எல்லாம் விரண்டோடி விட்டார்கள் இனிவனிடத்திலே இருந்தால் உயிர் சேதத்தை தவறு வேத உங்களேன் துண்டக்கான துணியை காணும் என்று சொல்லுவோம் இல்லையா அது மாதிரி மக்களை கூட்டிட்டு வந்தா எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல மனைவி கூட்டிட்டு வந்தா அவ எந்த திசைக்கு போனான்னு தெரியல அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் கூட்டு வந்து களத்தில் நிறுத்திருக்கான் எந்த அளவுக்கு கிழிச்சு போட்டுரு ஏன்னா வாழை மீண்டும் உள்ளே வைப்பது கூடாது போர் செய்து செய்தே நீ சாக வேண்டும் தியாக மரணம் அடைய வேண்டும் என்று சொல்லி இருந்தான் கடுமையான போருக்கு தயாராகி வந்தார்கள் அல்லாஹ் கல்விலே பயத்தை போட்டார் வந்தார்கள் போர்க்களத்தினுடைய நிலைமை மாறியது முஸ்லிம்களுக்கு சாதகமாக வெற்றி கிடைத்தது இவர்கள் எல்லோரும் விரண்டோடி விட்டார்கள் அவர்கள் கொண்டு வந்த தளவாடங்கள் ஆயுதங்கள் எல்லாம் முஸ்லிம்களுடைய கையில் ஆகிவிட்டன இதிலே ஏறத்தாழ ஆறாயிரம் கைதிகள் அவர்களுடைய கைதிகள் ஆறாயிரம் பேர் பிடிபட்டிருக்கிறார்கள் நாற்பதாயிரம் ஒட்டகைகள் இருபத்தி நாலாயிரம் ஒட்டகைகள் நம் கைவசம் வந்துவிட்டன நாற்பதாயிரம் ஆடுகள் கைவசம் வந்திருக்கின்றன இதல்லாமல் காசுவனங்களாக வெள்ளிகளாக கிடைத்தது சுமார் கணக்கு போட்டோம் என்று சொன்னால் நானூறு கிலோ அளவு வெண்ணி கிடைத்திருக்கிறது இந்த அளவுக்கு பொருள்கள் எல்லாம் கிடைத்ததற்கு பிறகு பெருமானார் செல்லல்லா வலியுவ செல்லம் அவர்கள் இருந்து கொஞ்ச தூரம் ஜெஹர்ரானா அப்படின்னு ஒரு இடம் அந்த ஜெஹர்ரானாங்கிறதா இந்த உம்ராவுக்கு போகும்போது சொல்றாங்க அதுக்கு கொஞ்சம் தூரம் அதிகமா இருக்கிறதுனால இந்த ஜெஹர்ராணாங்கிற இடத்துல வந்து போர் செல்வங்களை எல்லாம் பங்கீடு செய்கின்றார்கள் அப்ப பங்கீடு செய்யும் போது யார் யாருக்கு எது எது யார் என்ன எல்லா விழாவாரியும் பங்கிட்டு கொடுக்கப்படுகிறது அந்த நேரம் அதுக்கு பின்னால நபிகள் நாயகம் செல்லாம் வலிவு செல்லும் சொன்னார்கள் ஜெயராணால போய் உம்ராவுக்கு எஹராம் கட்டிட்டு போய் உம்ராவை முடிச்சுட்டு அதுக்கு பின்னால் இன்ஷா நம்ம மதீனா போகலாம் என்ற திட்டத்தை நபி அவர்கள் சொன்னார்கள் முடிந்தது கடைசியாக மதீனாவுக்கு சென்று விடுகின்றார்கள் மதீனாவுக்கு ஒரு கூட்டம் வருகிறது பதி பன்னெண்டு பேர் அல்லது பதினாலு பேர்கள் கொண்ட தலைவர்கள் வருகிறார்கள் அந்த தலைவர்கள் ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் தலைவர்கள் அவங்க சொன்னா எல்லாரும் கேட்பான் அந்த மாதிரியான ஆளுங்க வர்றான் இந்த பதினாலு பேர்கள் வந்து நபிய உடத்தில் சொன்னார்கள் யார சூழல்லாம் தாங்கள் செய்த இந்த கருணையை நாங்கள் எண்ணி பார்க்கின்றோம் அது என்னன்னா தாயிஃபனுடைய கோட்டைக்குள்ள போய் தஞ்சம் புகுந்தவங்க வெளியே வரவே இல்லை அங்க உள்ள கோட்டையிலிருந்து அம்பு எறிகிறாங்க ஈட்டிய வீசுறாங்களே தவிர வெளியில வந்து நேருக்கு நேராக போர் செய்யறதுக்கு யாருக்கும் தைரியம் இல்லை சாபாக்கள்ல சில பேர் இப்படி சொன்னாங்க யாரும் சூழல்லாம் அவனை வெளியே கொண்டு வந்துடலாம் தீவை சூட்டா வெளியே வந்துருவானுவன் அவனுடைய தோட்டம் தொடர்புகளுக்கெல்லாம் நிறைய தோட்டம் இந்த முந்திரி தோட்டங்கள் அதே போல வேற பல வகையான காய்கறிகள் செழிப்பாக வந்து வளர்ந்திருக்கக்கூடிய இடம் திராட்சை தோட்டங்கள் நிறைய இருக்கும் தீ சூட்டலாம் நான் அப்படி அவங்க ஒத்துக்கல தாயிஃபனுடைய முற்றுகை நீடித்தது கடைசியாக ரசூல்லா சொன்னாங்க வேண்டாம் நேரம் நம்ம போயிடலாம் மன்னித்து விட்டார்கள் ஒரு குழந்தையினுடைய அழுகுரலை கேட்டு மன்னித்தார்கள் போயிட்டான் உமரது எல்லாம் சரியான கோவம் இவனையெல்லாம் விடவே கூடாது துண்டு துண்டா வெட்டி போட்டு போகணும் என்று நினைத்தார்கள் பெருமானார் செல்லல்லா வலிவ செல்லும் அவர்கள் மன்னித்து விட்டார்கள் பார்த்தீங்கன்னா போய் விட்டார்கள் பதினாலு பேர் வந்தார்கள் வந்து கேட்டாங்க யார சூழலாம் எங்களுடைய உடமைகள் எல்லாம் நாங்கள் மன்னிப்பு கேட்கின்றோம் நாங்கள் ஈமான் கொள்ளுகின்றோம் எங்களுடைய உடமைகளை எல்லாம் எங்கள் ஆட்களுக்கு கொடுத்துடுங்க என்று கெஞ்சி கேட்டார்கள் பெரிய பிரச்சனை பிரச்சனை என்னன்னா முன்ன அவங்க உங்களுக்கு கையில் கொடுத்தடும் யார் யாருக்கு எது எதுன்னு ஆயிடுச்சு கையில் எடுத்து கொடுக்கலையே தவிர யார் யாருக்கு எது அப்படிங்கக்கூடிய நிர்ணயங்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு இப்போ வந்து கேட்குறாரு அது மட்டுமல்ல கால்நடைகள் எல்லாம் இருக்கின்றன கால்நடைகள் காசுபணங்கள் பொருள்கள் ஆயுதங்கள் எல்லாத்தையும் எப்படி பங்கிட்டு கொடுக்கறது எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு திரும்ப எப்படி கேட்கறது அவங்கவுங்களுடைய உரிமை இல்லையா அந்த உரிமையை போய் நாம எப்படி கேட்கறதுன்னு நெசுலாம் யோசிச்சாங்க அப்போது சாபாக்களை எல்லாம் கூப்பிட்டாங்க கூப்பிட்டு ஒரு ஆலோசனை நடத்தினார்கள் இப்ப நம்முடைய சகோதரர்கள் இஸ்லாத்தை ஏற்று மன்னிப்பு கேட்டு இங்கே வந்திருக்கின்றார்கள் நாம் என்ன செய்யலாம் என்பதை நீங்கள் யோசித்து சொல்லுங்கள் என்று சொன்னபோது ஒரு பெரும் கூட்டம் நாங்கள் திருப்பி கொடுக்கறதுக்கு தயார் என்று சொல்லுவது நபி விளங்கியது இருந்தாலும் கூட நபி அவர்கள் என்ன யோசனை பண்ணாங்கன்னா இதுல சில பேர் எப்படா நம்ம பின்வாங்கிறது இல்லைன்னு சொல்லிட்டா நம்மளே ஏதாவது நினைப்பாங்களே அதனால கூட்டத்தில் கேட்கும்போது சரின்னு சொல்லிடுவாங்க அதனால அவங்களுடைய உள்ளத்தில் என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சு மனமுவந்து சந்தோஷமாக இவைகளை எல்லாம் திருப்பி கொடுப்பதற்கு தயாரா என்பதை ஒவ்வொரு கோத்திரத்தினுடைய தலைவர்களையும் அழைத்து நீங்க உங்க கோத்திரத்தில் இருக்கக்கூடிய பேரா முன்னூறு பேரா ஐநூறு பேரா தகவல் சொல்லுங்கன்னு சொன்னாங்க அடுத்த நாள் காலை தகவல் வந்தது எல்லோரும் மனமும் வந்து ஏற்றுக்கொண்டார்கள் ஏனென்று சொன்னால் இந்த தலைவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் இவர்களுக்கு பின்னாலே இருக்கக்கூடிய அந்த கூட்டம் மக்களையும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுவார்கள் நமக்கு காசு பணம் பெரியதல்ல காசு பணத்தை விட ஒருவருடைய ஹிதாயத்து நம்மின் மூலமாக கிடைக்கிறது என்றால் அதுதான் மிகப்பெரியது பெருமானார் செல்லல்லாஹ் வழிவு செல்லும் சொன்ன விஷயம் ல ஹதியம் ல்லாஹுதி க ரஜுலன் ஹைருல்லதுமின் ஹவுரின் நாமி உங்கள் மூலமாக ஒரு ஆளுக்கு ஹிதாயத்து கிடைப்பது என்பது உலகத்திலேயே அன்றைக்கு மிகப்பெரிய சொத்தியது என்று சொன்னால் சிவப்பு ஒட்டகை சிவப்பு ஒட்டகையை விட சிறந்தது என்று பெருமானார் செல்லல்லாஹ் வழிவு செல்லும் அவர்கள் சொன்னார்கள் மன்னிப்பதின் மூலமாக விட்டு கொடுப்பதின் மூலமாக பலன்கள் தான் கிடைக்குமே தவிர நன்மைகள் தான் உண்டாகுமே தவிர அதன் மூலமாக யாரும் வீணாகி போக மாட்டார்கள் என்ற ஒரு பாடம் இதிலிருந்து நமக்கு கிடைக்கிறது அல்லாஹு புரிந்த அமல்சியும் தோஃபை தந்துருவானாகும்